மத்தேயு பன்னெண்டு இருபது, அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெரிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். நெரிந்த நாணலை, நாணலே ரொம்ப பலவீனமானது, அது நெறிஞ்சு போய் இருக்கு, நசுங்கி போய் இருக்கு நாணல். இப்போ அதை வந்து அவர் முறிக்க மாட்டார். மங்கி எரிகிற திரி அதை அவர் வந்து அணைக்க மாட்டார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா ரோமர் பதினோராம் அதிகாரத்துல இதுக்கு மாறான முரணான ஒரு விஷயத்தை படிப்பது போல நமக்கு தோன்றுகிறது. ரோமர் பதினொன்னு பதினேழு, சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டு ஒலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்துல ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாய் இருந்தாயானால். பத்தொன்பதாம் வசனம் ரோமர் பதினொன்னுல, நான் ஒட்ட வைக்கப்படுவதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டது என்று சொல்லுகிறாயே. இருபதாம் வசனம், நல்லது, அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன. இஸ்ரவேல மக்களை சொல்றார். இஸ்ரவேல் மக்கள் ஒலிவ மர கிளைகள், புறஜாதி கிறிஸ்தவர்கள் காட்டு ஒலிவ மர கிளைகள். இந்த இஸ்ரவேல் மக்கள் முறித்து போடப்பட்டார்கள். காரணம் என்ன? அவிசுவாசம். அவர்கள் கிறிஸ்துவை விசுவாசிக்கவில்லை. ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிற கான்டெக்ஸ்ட், இங்க சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சூழல் என்பது வேறு. இது வியாதியை குறிக்கிறது. இதுக்கு முந்தின காரியம் என்னவென்றால், அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கி, பதினஞ்சாம் வசனம். அதுக்கு முந்தின சம்பவம், ஒரு சூம்பின கையினை கையை உடையவனை ஆண்டவர் சுகமாக்கினார். அந்த ரெண்டு சம்பவங்களுக்கு அப்புறம்தான் திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள், அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கி. அந்த சம்பவத்தை தான் இந்த தீர்க்க தரிசன வசனத்தை மேற்கோள் காட்டி, இந்த மாதிரி ஒரு தீர்க்க தரிசன வசனம் ஏசாயாவில் இருக்கு, அது நிறைவேறும்படி திரளான ஜனங்களை அவர் சுகமாக்கினார் அப்படின்னு இங்கே மத்தேயு எழுதுகிறான். இப்ப இந்த இடத்துல நெறிந்த நிலைமை, மங்கி போன நிலைமை என்பது நோயை குறிக்கிறது. ஒருவன் ரொம்ப பலவீனமா இருக்கிறான், நான் ஒரு சகோதரரை அறிவேன். அவருக்கு அவர் இறந்து போனப்போ அவர் ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு வயதுல இறந்து போனார். அவங்க மனைவி என்ன எழுதுனாங்க அழுதாங்கன்னா, நாற்பது வருஷமா நீங்க கஷ்டப்பட்டீங்க வியாதியில, போங்க இனியாவது நல்லா இருங்க, ஆண்டவர்கிட்ட போய் வியாதி இல்லாம இருங்கன்னு சொல்லி அழுதாங்க அந்த ஆண்டி. நான் அவரை அங்கிள்னு கூப்பிடுறது என்னுடைய வழக்கம். அவருடைய அவங்க சொன்ன நாற்பது வருஷம் என்பது அது திருமண வாழ்க்கையை அவங்க சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னால அவர் திருமணத்துக்கு முன்னாலே அவர் நோய்வாய்ப்பட்டார். அவர் சொல்லுவார், சின்ன வயசுல அவருக்கு போலியோ வந்து அவருடைய கால் ஒரு கால் கொஞ்சம் பலவீனப்பட்டு விட்டது. ஒரு கால் கொஞ்சம் தாங்கி தான் நடப்பார். அதுக்கப்புறம் ஒரு முறை நுரையீரல்கள் கெட்டு போய் அவர் இறந்துருவாருன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆண்டவர் அவருக்கு சுகம் கொடுத்தாரு. அப்புறம் ஒரு தடவை டாக்டர் தவறான ஊசி அவருக்கு போட்டாரு. அவரால் கொஞ்சம் சில கொஞ்ச காலம் நடக்க முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்தது. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு விபத்துல சிக்கி அவர் கைகள் உடைந்து போயிட்டு, அதுக்கப்புறம் அவருக்கு இருதயத்துல பெரிய ஒரு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் இன்னொரு முறை அவர் கை உடைந்து விட்டது. அதுக்கப்புறம் அவர் வந்து மரணம் மரணத்திற்கு முன்பதாக ஒரு ரெண்டு மா வருட வருடங்கள் அவர் ரொம்ப பேசவே அவரால் பிரசங்கம் பண்ணவே முடியல. அவர் மெல்லதான் பேசுவார், அவரால் அதை கூட பேச முடியல. அவர் பலவீனப்பட்டு மாத கணக்கில் படுக்கையில இருந்துதான் கர்த்தரிடத்துல போய் சேர்ந்தார். மிக வல்லமையான ஒரு ஊழியக்காரர். என்ன என்னுடைய முன்மாதிரிகளில் அவரும் ஒருவர். குறிப்பா மற்றவர்களுக்காக ஜெபிப்பது, வெளிப்பாட்டு வரங்களில் அவர்தான் எனக்கு முன்மாதிரி. எனக்கு ஆச்சரியமா இருக்கும், அவருக்கு இவ்வளவு பலவீனம், இவ்வளவு நோய், அவ்வளவு நோயை வச்சுக்கிட்டு உலகம் முழுவதும் போய் பிரசங்கம் பண்ணார். உலக வேலையும் செய்தார். அதுவும் கடினமான உலக வேலை. ஒன்பது மணிக்கு போனா ஏழு மணிக்கு தான் வர முடியும். உலக வேலை, அதிக பொறுப்புகள். முன்னூறு அலுவலகங்கள் அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த முன்னூறு அலுவலகங்களுக்கு அவர் நிறைய, அதுக்காக நிறைய உழைக்கணும். உலக வேலையும் நிறைய செய்யணும், ஊழியமும் நிறைய செஞ்சாரு. ஆனா ஒண்ணு மாத்தி ஒண்ணு அவர் உடல்ல பலவீனம் இருந்துகிட்டே இருந்தது. அவரை சொல்லலாம் நெறிந்த நாணல், மங்கி எரிந்த திரி அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவருக்கு ஆண்டவர் எழுபத்தி ரெண்டு வயது வரை, எழுபது வயசுனாலே தீர்க்காயுசு தான், மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை செய்து அவர் வந்து ஒரு பெரிய ஊழியத்தை விட்டுட்டு தான் போனார்.
அங்க அப்படி இல்லை. வியாதி உள்ள ஒருவனை ஆண்டவர் ஒரு நாள் அணைத்து விட மாட்டார், முறித்து விட மாட்டார். வியாதி ஒன்றும் நம்மளை செஞ்சிடாது, அதை கண்டு பயம். ஆனால் அவிசுவாசம் பயங்கரமானது. அவர்கள் ஏன் முறித்து போடப்பட்டார்கள்? ஒலிவ கிளைகள் இஸ்ரவேல் மக்கள் ஏன் முறி? அவிசுவாசத்தினாலே தானே. அதனால் அந்த அவிசுவாசத்துக்கு மட்டும் இடம் கொடுத்து விடக்கூடாது. வியாதி நம்மை முறித்து போட போட்டு விடாது, அவிசுவாசம் நம்மை முறித்து போட்டுவிடும். கவனமாயிருப்போம். ஆமென்.